அவள் ஒரு நர்சிங் மாணவி. அவள் மகிழ்ச்சியாக இருந்தாள். பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று எண்ணினாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு திடீரென்று அவளுடைய உடலில் ஏற்பட்ட எலும்புருக்கி நோய் கண்டுபிடிக்கப்பட்டது. அது அவளுக்கு மிகவும் மனவேதனையை கொடுத்தது. அவள் சிகிச்சைக்காக அமெரிக்க நாட்டிலுள்ள சாரநாத் ஏரி என்ற இடத்திற்கு அவளுடைய குடும்பத்தால் அனுப்பி வைக்கப்பட்டாள். அவளோ இருபத்தோரு ஆண்டுகள் படுக்கையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவள் பெயர் எலிசபெத் ஸ்மித். பொதுவாக சிலர் இவளைப் போன்ற சூழ்நிலை வரும்போது தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த எலிசபெத் வித்தியாசமானவள். அவள் படுக்கையில் மரணத்தின் விளிம்பு வரை சென்றவள். ஆனால் வாழ்க்கையில் கசப்புணர்ச்சியே அடைந்ததில்லை. அவள் அதிகமான புத்தகங்களை படித்தாள், கடிதங்களை எழுதினாள், பூகோளம் படித்தாள், மற்ற நோயாளிகளுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்தாள். அவள் படுக்கையிலிருந்து ஒரு இளம் இயற்பியல் அறிஞரின் மூலமாக அணுசக்தி பற்றி கூட தெரிந்து கொண்டாள். அதே மருத்துவமனையில் எலும்புருக்கி நோயினால் பாதிக்கப்பட்ட மற்றும் ஒரு நோயாளி இருந்தார். அவர் அன்புள்ளவர், மிகவும் நல்லவர். இந்த எலிசபெத் அவரை திருமணம் செய்து கொள்வது போலவும் மலை அடிவாரத்தில் ஒரு சிறிய வீட்டை கட்டிக்கொண்டு அவரோடு வாழ்வது போலவும் அவள் கனவு கண்டாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கனவு கண்டது போலவே அவரை திருமணம் செய்து கொண்டாள். என் வாழ்வில் நான் கண்ட பல நன்மைகள் என்பதை பற்றி ஒரு புத்தகம் எழுதினாள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளியிடப்பட்டது. விற்பனையில் அது சிகரத்தை எட்டியது. அந்த விற்பனை மூலம் அவளுக்கு நல்ல வருமானமும் கிடைத்தது. அவள் நினைத்தது போலவே அவள் மலை அடிவாரத்தின் நிலம் வாங்கி ஒரு சிறிய வீட்டையும் கட்டினாள். அவளுடைய வாழ்க்கை சோகமானதா? இல்லவே இல்லை. எதையெல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்று எண்ணினாளோ அதையெல்லாம் அவளால் செய்து முடிக்க முடிந்தது. வாழ்வில் வரும் சிக்கல்கள் நம் குறிக்கோளை தடுத்து நிறுத்த அனுமதிக்க கூடாது. இருபத்தி ஓரு ஆண்டுகள் நாம் படுக்கையில் இருக்கவில்லை. அப்படியானால் நல்ல ஆரோக்கியத்துடன் நடமாடும் திறனுள்ள நாம் எவ்வளவு பெரிய காரியங்களை சாதிக்க முடியும்? நம் வாழ்க்கையில் குறிக்கோள்கள் உண்டா? அவை ஒவ்வொன்றையும் திட்டமிட்டு செயல்படுத்துகின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாய் இருக்கிறோம் என்று பரிசுத்த வேதமும் நம்மை ஊக்கப்படுத்துகிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வாழ்ந்தாலும் நம் குறிக்கோள்களை நிறைவேற்ற எல்லா முயற்சிகளையும் எடுப்போமா?